ஐயா வணக்கங்க ஐயா. என் பேர் விவேகானந்தன். நான் அரசம்பட்டி பஞ்சாயத்தில் மஞ்சமேடு கிராமத்துலேருந்து தென்னை விவசாயி, தென்னை சார்ந்த இதை பண் தென்னை நாற்றங்கால் எப்படி தயார் பண்ணுறதுன்னு சொல்கிறேங்க ஐயா. இப்போ வந்து நம்ம தேங்காயை வந்து தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுக்கிறது வந்து தரமான தேங்காயை தேர்ந்தெடுத்து அரை அடியிலேருந்து முக்கால் அடி தேங்காயை வந்து மண் மூடுற மாதிரி போட்டு ஆஹ், நம்ம தேவையான அளவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெட்டு போட்டுக்கணுங்க ஐயா. தேவையான அளவுக்கு நீள அகலத்துக்கு நம்ம ஒரு பெட்டு போடணும். பெட்டில் வந்து முந்நூறு டு நானூறு காய் இருக்கிற மாதிரி போட்டாலே போதுமானது. நம்ம இப்போ தேங்காய் வந்து அரை அடி குழி எடுத்து நம்ம செங்குத்தா தேங்காய் இந்த முளைப்பு தெரிகிற மாதிரி வ- வச்சுட்டு அப்படியே லைனாக வைக்கணும். இப்போ ஒரு தேங்காய்க்கு இன்னொரு தேங்காய்க்கு நாலு விரக்கடை இடைவெளி இருக்கணும். இது வந்து நாம நாலு ஆஹ், நாலு மாசத்துல முளைப்பு வந்துருங்க ஐயா. இது தண்ணி வந்து ஸ்ப்ரிங்க்லர் மூலமாக தான் பாய்ச்சுறோம். நன்றிங்க.